Welcome to Rithvik Nature's Care. நம்ம இப்போ வெயிலுக்கு சூப்பரான kulfi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஹாஃப் லிட்ரு பால் எடுத்துருக்கிறேன். இது வந்து கடையில் வாங்கின பேக்கெட் பால் தான். இதில் வந்து நான் தண்ணியே சேர்க்க கிடையாது. பால் வந்து நல்லா பொங்கி வரணும். நம்ம அந்த கேப்பில் வந்துட்டு இப்போ நம்ம குல்ஃபிக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு நாலு பிஸ்தா, நாலு முந்திரி, ஒரு அஞ்சு பாதாம் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கொர கொரப்பாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை வந்து நீங்கள் கிரைண்ட் பண்ணிக்கலாம். கூட வந்து நான் ஒரு நாலு ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பால் வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பால் வந்து கொஞ்சம் நல்லா பொங்கி நல்லா சுண்டி வரும். சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க நட்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பால் வந்து நல்லா கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் ஆகும். அப்போ தான் வந்து kulfi வந்து நல்லா க்ரீமியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் வந்துட்டு குங்குமப்பூ வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட குங்குமப்பூ இல்லைன்னா நீங்கள் வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். இப்போ நல்லா கிளறி கிளறி விடுங்க. இப்போ பால் நல்லா வத்திடுச்சு, நல்லா க்ரீமியான ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ ஒரு மூணு கிளாஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட kulfi மோடு இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கிளாஸில் கூட நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். சூட்டோடையே வந்து நீங்கள் ஊற்றிடலாம். ஆறணும்னு ஆற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம kulfi மிக்ஸை வந்து டம்ளரில் ஊற்றிட்டோம். ஒரு wrapping sheet இருக்கிற இருக்குது, அதை வச்சு நான் வந்து கவர் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட அப்படி இல்லைன்னா பாலித்தீன் பேக் இருந்துச்சுனாலும் அதை வந்து நீங்கள் இந்த ஷேப்பில் கட் பண்ணி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு முடிச்சு போட்டு வச்சுக்கலாம். அதுவும் வந்துட்டு நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஏன் பண்ணுறோம்னா, நம்ம ஃப்ரீசரில் வைக்கும்போது மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். ஐஸ்கிரீமில் வந்துட்டு ஒரு மாதிரி மிஸ்ட்டாக இருக்கும், பனிக்கட்டி மாதிரி இருக்கும். அதனால தான் வந்துட்டு அந்த மாதிரி ஃபார்ம் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி நல்லா ஏர்டைட்டாக வந்துட்டு கவர் போட்டு வைக்கிறோம். இப்போ வந்து இதில் வந்து சின்ன ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டுட்டு நீங்கள் ஐஸ் ஸ்டிக்கை வச்சு ஒரு ஒன் டே ஃபுல்லாக ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மினிமம் வந்துட்டு டென் ஹவர்ஸ் ஆவது இருக்கணும். இப்போ நம்மளது kulfi வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் நெக்ஸ்ட் டே எடுத்துட்டேன். இப்போ நம்ம அதை உடனே அன்மோல்ட் பண்ண முடியாது. ஒரு பவுலில் வந்து கொஞ்சம் தண்ணியில் வச்சு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் விட்டு அப்புறம் அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து வீடியோக்காக வந்து கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துட்டேன். பாருங்கள், நம்ம kulfi சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.